அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நம் அனைவருமாய் சந்திப்பது மகிழ்ச்சி. அனைவருக்கும் இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் பொழிந்து இந்த ஆண்டு முழுவதும், இந்த வாழ்நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. இன்றைக்கு நாம் தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட இறைவார்த்தையின் வாக்குறுதி, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறைவுபடாது. திருப்பாடல் 34 10வது சங்கீத பாடல். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சிங்கக்குட்டிகள் ஒரு வேளை பட்டினி கூட கிடைக்குமா? அப்படின்னா என்ன? சிங்கக்குட்டிகள் என்பது அந்த நாட்டுக்கு ராஜா, காட்டுக்கு ராஜா. அந்த ராஜாவின் பிள்ளைகளை ஒரு நாளும் பட்டினியாக விட அந்த சிங்கம் அனுமதிக்காது. அந்த குட்டிகளுக்கு ஏதானும் இறைச்சியை கொண்டு வந்து கொடுத்துவிடும், உணவை கொடுத்துண்டும். ஆனால் ஆண் ஒருவேளை அப்படி கிடைக்கலனா கூட ஆண்டவரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. சிங்கத்தை விட, அந்த குட்டிகளை விட எப்படி ஆண்டவர் மேலான காரியங்களை வாழ்க்கையில செய்கிறேன் என்று சொல்கிறார் பாருங்க. நாட்டுக்கு ராஜா தான், ஆனால் ஒன்றும் இல்லாமல் கூட முடியும். ஆனால் நம் ராஜாதி ராஜா அவருடைய பிள்ளைகளான ஒவ்வொருவருக்கும் அவரை தேடுபவர்களுக்கு, நாடுபவர்கள் நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது என்று சொல்லித் தருகிறார். Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியம், எந்த சூழ்நிலை, எந்த நபர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், தீமையை கொண்டுவர்களுக்கு இருக்கிறார்கள். ஆனால் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை நம்புறீங்களா? நோக்கி கூப்பிடுறீங்களா? நோக்கி ஜெபிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது, ஒரு தீமை அணுகாத ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நாம் தொடக்க நூல் புத்தகம் ஜெனசிஸ் சாப்டர் ஆதியாகமத்தில் 45வது அதிகாரத்தில் நிகழ்வை நாம் பார்க்கிற போது, யோசேப்பு என்ற ஒரு மனிதர் தலைவன் இருந்தார். அந்த தலைவனை குறித்து அநேக இடங்கள் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த 45 அதிகாரத்தில் குறிப்பாக அவருடைய சொந்த சகோதரர்கள் அவரை ஏமாற்றி விட்டு போட்டார்கள். கடைசியில் அவர்கள் நாட்டில் பஞ்சம் வந்தபோது உணவு தேடி இன்னொரு ஊருக்கு வராங்க. அப்பொழுது இந்த இடத்துல எகிப்தில் இந்த யோசேப்பு என்ன செய்கிறாரு? அந்த நாட்டுக்கு ஆளுநராக, அந்த வீட்டுக்கு தலைவனாக, அந்த அரசருக்கு தளபதியாக இருக்கிற என்று பைபிள் சொல்கிறது. ஹல்லேலூயா. அந்த நாட்டுடைய ராஜாவாகிய பார்வோன், அவருக்கு இவர் தலைவனாய் மாறுகிறார். அந்த குடும்பம் முழுவதற்கும் இவர் அங்கு தந்தையாய் மாறுகிறார். அதற்கு மேலாக அந்த நாடு முழுவதற்கு இவர் ஆளுநராய் மாறுகிறார். இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் யோசேப்பு வாழ்வில் கிடைத்தது. எப்படி கிடைச்சது தெரியுமா? அவர் ஆண்டவரை தேடினார், ஆண்டவரை நாடினார். அவருடைய சொந்த சகோதரர்கள் அவர் கொடுக்கப்பட்ட மேன்மை நினைத்து போராமை கொண்டவர் அழித்து விட திட்டம் போட்டு கடைசியில் அவரை விற்று போட்டார்கள்.
பணத்திற்காக. எப்படி ஆண்டவர் இயேசு 40 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்பட்டாரோ அதே போல் இவர சொந்த சகோதரர்கள் இவர் பெருமை, இவர் புகழை உயர்வதை ஜீர்ணித்துக் கொள்ளாமல், இவர் ஆசீர்வதிக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்ன செய்கிறாரு? அவளை காசுக்கு விற்று போட்டார்கள். போன இடத்துல அந்த போத்தியவர் என்ற அதிகாரியுடைய மனைவி இவர் மேலே தவறான எண்ணம் கொண்டு இவளை இச்சைக்கு அழைக்கிறார். அதையும் உதறி தள்ளார். என் ஆண்டவர் என்னை பார்க்கணும் உணர்வோடு வாழ்கிறார். யார் என்ன பார்க்கலன்னு நினச்சிக்கல, அவர் ஆண்டவர் என்னை பார்க்கணும் உணர்வோடு அவர் வாழ்வது முக்கியம் அல்ல, அவர் வாழ்வது அவருக்கு தெரியும், பிறருக்கும் அதை சொல்லித்தரார். அந்த பெண்மணிக்கு சொல்லித்தரார். பார்த்தீங்களா? அந்த விளைவு, இவரை உதறி விட்டுட்டு ஓடினாலும் அந்த பெண்மணி இவரை தவறான குற்றம் சாட்டி சிறைச்சாலைக்கு அடைத்து போட்டாங்க. அங்கேயும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இவர் வழியாக அந்த சிறை கைதிகளுக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். அந்த சிறை கைதிகள் ராஜாவுக்கு போய் விடுதலையாகி போய் சொல்கிறாங்க. அந்த ராஜா இவருக்கு அழைத்து வந்து இவர் ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து உணர்ந்து பெற்றுக்கொண்டு அவரால் வருகிற ஆசீர்வாதம் தன் நாட்டுக்கு வேணும்னு சொல்லி இவரை தன் நாட்டில் ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, சொந்த சகோதரர்கள் எதிர்ப்பு ஒரு புறம், போகிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல அங்கே பெரிய சோதனை, பிரச்சனை, பல்வேறு விதமான துன்பம், கெடுதல் நினைத்தார்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் கூட அப்படி தான் நடக்குது, உங்கள் குடும்பத்தில் வேலையில் இடத்துல அப்படி தான் நடக்குது. அநேகர் உங்களை எதிர்க்கிறார்கள், உங்களுக்கு எதிராக சதி செய்கிறார்கள், உங்களை ஒன்றுமில்லாமல் செய்ய திட்டமிட, உங்களை அழிக்க நினைக்கிறார்கள், உங்களை அவமானப்படுத்த, உங்களை குறைத்து விட நினைக்கிறார்கள். உங்களை வேலை விட்டு கூட தூக்க நினைக்கலாம், உங்கள் பிஸ்னஸ் அழிக்க நினைக்கலாம், ஊழியத்தை அழிக்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் அன்றைக்கு யோசேப்பு இருந்ததுனால அவர் அதிலிருந்து தப்பு வைத்தார். உங்களையும் அப்படி தப்பு வைப்பார். ஆண்டவரை தேடின உங்களை ஆண்டவரை தப்பு வைப்பார். உங்களுடைய சொந்த உறவுகளை உங்களை உதாசீனப்படுத்தினாலும், கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோர்களோ மாமியாரோ மகளோ எந்த நபராக இருந்தாலும், ஏன் ஊழியலாக இருந்தாலும் கூட உங்களை உதாசீனப்படுத்தினால் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். 27:10 சொல்கிறது திருப்பாடல்கள், என் தாயும் தந்தையும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவனை சேர்த்து. உறவுகளெல்லாம் நம்மின் உறவுகளை கைவிட்டாலும் அல்ல தள்ளிவிட்டாலும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை ஆண்டாலும் ஆண்டவர் உங்களை புரிந்து கொள்வார். எப்போ தெரியுமா? நீங்கள் ஆண்டவரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படுது. யோசேப்புக்கு அப்படி தான் இருந்தது. சொந்த உறவுகள் கைவிட்ட நிலையில் ஆண்டவரை கைவிடாமல் பிடித்து கொண்டு, ஏனென்றால் ஆண்டவர் அப்படி பிடிச்சிருந்த ஆண்டவர் அப்படி பிடித்து கொண்டாருங்க. என் ஆண்டவர் எனக்கு ஒரு உண்டு என்று சொல்லி அவர் என்னை உயர்த்த, என்னை ஆசீர்வதிப்பார், என்னை சிறப்படை சொன்ன நம்பிக்கையோடு வாழ்ந்தார். அந்த விளைவு என் வாழ்வு அங்கிருந்து தப்பிக்கப்பட்டு இங்கே வந்தது. போன வேலை செய்யறதுல பிரச்சனை, அங்கேயும் தப்பிக்கப்பட்டார். கடைசி சிறைச்சாலை. பாவத்தில் அநேகர் மூடி மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? தன் பாவத்தை மூடி மறைக்கல வாழ்வு சிறைச்சாலை போல் இருக்கிறது. நீதிமொழி 28:10 தான் சொல்லிக்கிறார். 13 தன் பாவத்தை மூடி மறைக்கிற வாழ்வை வளம் பெறாத அறிக்கை செய்து விட்டு விடுவன் கடவுள் இரக்கத்தை பெறுவார்கள் என்று சொல்லி. அப்படி சிறைச்சாலையிலும் அவர் என்ன செய்கிறாரு? அந்த யாருக்கும் பயப்படாமல் தைரியமாய் அந்த ஆண்டவருடைய உண்மையை நற்செய்தியை போதிக்கிறார். ஒரே கடவுள் தான் உண்டு என்று பிரசங்கம் செய்கிறார். அதன் விளைவு அவர்கள் அந்த சிறையில் இவரை நம்பினாங்க, அவளுக்கும் அந்த அற்புதம் கிடையாது. கனவுகளுக்கு பதில் வந்தது, அற்புதம் பெற்றார்கள். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பார்த்தீங்களா? இந்த சிறையிருப்பை மாற்றுகிற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார்.
உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக அவர் ஏற்கனவே ரத்தம் சிந்தி நமக்காய் பலியாய் உரித்தவர். அதுங்களுக்கு விட முடியாத தவறுகள் குற்றம் இருக்க ஆண்டவர் அதிலிருந்து என்ன செய்ய நம்மை விடுதலை செய்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவேதான் பைபிள் சொல்கிறது 2 குறிப்பேடு 7வது அதிகாரம் 14வது வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. 2 குறிப்பேடு 7:14 அழகாக இந்த குறிப்பேடு ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருகிறாரு. தங்கள் பாவங்களை குறித்து ஜனங்கள் எப்போதும் அக்கறையோடு இருக்கணும் என்பதை தான் அந்த வார்த்தை நமக்கு உணர்த்தி கொடுக்க. தன் பாவங்களை குறித்து எப்போதும் விழிப்பாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி, எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இறைஞ்சி மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்கள் மன்றாட்டுகளை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்கள் நாட்டுக்கு நலனளிப்பேன் என்று சொல்கிறார். பார்த்தீங்களா? இந்த ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி முக்கியமான இதுதான். தங்களுடைய பாவங்களுக்கு மனம் வருந்தி மன்றாடுகிற, தங்களை யார் மேலே மனத்தாங்களும் அவளை மன்னிக்கிற ஒரு குணமுடையவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? வானத்தின் பல கனிகளை என்ன செய்கிறார்? திறந்து கொடுத்து அவளை மன்னித்து ஆஸ்வதிக்க என்று சொல், நாட்டுக்கு நலன் பொழிவு என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த யோசேப்பு கடைசியில் ஆளுநராக இருக்கிற போது இவரை தேடி அவளை சகோதரர் பஞ்சத்துக்கு பழைக்க வராங்க. அப்போது இவர்தான் யோசேப்புன்னு வெளிப்படுத்தப்பட்டவுடன் அவள் பயந்து நடுங்குறாங்க. ஒருவேளை எங்களை கொன்று போடுவாரோ என்று சொல்லி அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, உங்களுக்கு இந்த நிலைமை வர வருவதற்கு ஆண்டவர் எண்ணி ஏற்கனவே என்னை இங்கே அனுப்பியிருக்கிறார், என்னை இப்படி ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று சொல்லி தான் மன்னிப்பதை, அவர் தவறுகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார். பாருங்க, அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, ஒரு மன்னிக்கிற மனுஷன் பாருங்க, தங்களிடத்த தங்கள் தவறுக்கு மனம் வருந்துகிற அவர்களிடத்துல பெருந்தன்மையோடு அவளை மன்னிக்கிறாரு. அதை மன்னிக்கிறேன்னு கூட சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு? நான் என்னை முன்னாடி ஏற்பாடு செய்துட்டார்னு சொல்கிறார். பார்த்தீங்களா? பாவத்திலிருந்து விடுதலை, மனக்கசப்புலேருந்து விடுதலை. அன்றைக்கு அந்த மனிதர்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை, இவருக்கு மனக்கசப்புலேருந்து விடுதலை இருந்து வாழ்வை நிரூபித்து காட்டினார். ஏன் அவர் அவர் தகுதியுள்ள ஆண்டு நிறுத்தினார்? பார்த்தீங்களா? ஒரு நன்மை ஒரு குறைவே படலை. அந்த நாட்டுக்கு பஞ்சம் சொந்த மனுஷனுக்கு இல்லைங்க, அவருடைய ஆதாயத்துக்கு இல்லை. அந்த இஸ்ரேல் நாடு முழுவதற்கும் பஞ்சத்தை நிவர்த்தனை செய்ய இந்த நபரை பயன்படுத்தி, இந்த தலைவனை பயன்படுத்தி ஆண்டவர் குடும்பத்தின் வழியாக அந்த ஊருக்கு நாட்டுக்கு ஆசீர்வாதத்தை பொழிஞ்சார். ராஜாவும் இறங்கி வரார். ஓ யோசேப்பே, உன்னுடைய தகப்பன் என்னுடைய தகப்பன் அல்லவா, உன்னுடைய சகோதரன் என்னுடைய சகோதரன், நீ கொஞ்சம் கூட நிறைய கொடு என்று சொல்லி ஆண்டவர் ஒரு ராஜாவை இவருக்கு வலது கையாக நிறுத்தி வைத்தார். மனிதர்கள், அதாவது ஒரு ராஜாவின் வலது கை இவர் இருக்கணும், ஆனால் ராஜாவே இவருக்கு வலது கையாக நிறுத்தினார். பாருங்க, அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் இயேசு இன்று நமக்காய் வலது பக்கத்தில் பிதாவிட பரிந்து பேசிக்கொண்டே இருக்க என்ற பைபிள் நமக்கு சொல்லித்திருக்கிறது. 1 யோவான் 2:1-2 வார்த்தையிலே, எபிரேயர் 7:25 வார்த்தையிலே நமக்கு இன்றும் வலது பக்கத்தில் தந்தையுடைய அமர்ந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களுக்கு மனம் வருந்தி மன்றாடுகிற ஒரு நிலை இன்னைக்கு வேண்டுகிற போது, நாம் அப்படி இருக்கிற போது நம் ஆண்டவருக்கு தேடுகிற நன்மைகளும் தன்னாலே கிடைத்துவிடும். ஏனெனில் நாம் பைபிள் சொல்கிறது ஏசாயா 59:1-2 வார்த்தைகளே, உங்கள் ஜெபத்தை கேட்க முடியாதவன் காதுகள் மந்தமாகிடவில்லை, உங்கள் விண்ணப்பங்கள் செவி சாய்க்க முடியாதபடிக்கு எனக்கு கைகள் கட்டப்பட்டிருக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு எனக்கும் ஒரு இடைவெளி உண்டு, அது நீங்கள் செய்த பாவங்களை அக்கிரமங்கள் என்று சொல்லி ஏசாயா வழியாக அன்றைக்கு ஜனங்களை எச்சரித்த ஆண்டவர். இதனால் நமக்கும் ஒரு எச்சரிக்கை தர, உங்களுக்கு எனக்கு ஒரு எச்சரிக்கை, உங்கள் பாவங்களிலிருந்து மனமருந்தி மன்றாடி எனக்கு திருமணம் என்று சொல்லி நாம் ஆண்டவரை தேடுபவர்களுக்கு நன்மை குறையப்படாதுன்னு சொல்ல வசனம் என்கிட்ட நிறைவேறல. ஆண்டவரே நான் தேடுறேன், ஆனால் எனக்கு நன்மை குறைவாக இருக்குது, நன்மையே நடக்கலை, எல்லாம் தீமை நடக்குது, ஒன்றுமில்லாமல் ஆகுறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஒரு சில நேரம் நம்ம சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குது. யோசேப்பு எப்போதும் சுய பரிசோதனை செய்து கொண்டு சரி செய்து கொண்டே இருக்கிற ஒரு மனிதர், மனிதர் ஆகவே தலைவனாய் மாறினார். ஆனால் இன்றைக்கி நீங்களும் நானும் நம்மை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, நான் உம்மை வருத்தும் வழியிலே செல்கிறானா என்று நீ என்னை ஆராய்ந்து பாரும். தாவீது ராஜா தான் சொல்வார். திருப்பாடல் 130 கடைசி 2 வார்த்தைகளில், ஆண்டவரே ஆண்டவரே நான் நல்லவன் தான் நினைக்கிறேன், ஆனாலும் என்னைக்குள் இருக்கிற காரியங்கள் ஒரு வேளை நான் சரியாக இல்லை எனக்கு தெரில, நான் சரின்னு நினச்சிக்கிறேன், ஆனால் நீர் என்னை ஆராய்ந்து பார் ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் நடத்தும் ஆண்டவர் என்று சொல்லி சரணடைஞ்சு விட்டார். ஆகிய முதலாவதாக யோசேப்பை போல் நாம் தவறுகளிலிருந்து மனக்கசவிலிருந்து மன்னித்து மாற்றி ஆஸ்வதிக்கணும். இரண்டாவதாக தாவீதை போல நாம் என்ன செய்யணும்? நம்மை சமர்ப்பணம் செய்யணும். ஆண்டு தெருவுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது பார்க்குற இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும்னா என்னை அப்படி டோட்டலாக சரணடையணும். இந்த தாவீது ராஜா சரணடைகிறார். ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை ஆண்டவர் என்று சொல்லி நீர் என்ன ஆராய்ந்து போகிறார். ஆகவே தான் நாத்தான் இறைவாக்கினர் வந்து நீ செய்த தவறு என்று சொல்லி அவர் செய்த தவறாக ஒரு பெண்ணை இச்சித்து தன் மனைவி ஆக்கி கொண்டு அவர் கணவனை கொலை செய்த போது தன் தவறுக்கு மனம் வருந்தி என்ன செய்கிறார்? ஆண்டவர் மீண்டும் சரணடைகிறார். நீர் என்ன உள்ளத்தை சோதிச்சு பாருங்க ஆண்டவரே என்று சொல்லி. இன்றைக்கி நாம் நிறைய பேர் நாம் செய்து தவறு என்று நாம் சரின்னு நினைத்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆண்டவர் பிள்ளை என்று சொல்கிறோம், ஆனால் நம்ம அர்ப்பணிக்கிறோம்னு சொல்கிறோம், ஆண்டவருடைய வாழ்க்கை வாழ்வோன்னு சொல்கிறோம், ஆனால் அதுக்குண்டான செயல்படணும் வாழ்க்கையில் இல்லைன்னா அது பிரயோஜனம் இல்லை. தாவீது தன்னை அர்ப்பணித்தார், ஆண்டு ஒப்படைத்தார். ஒரு அன்னைமையால் ஏதோ ஆண்டு அடிமை என்று ஒப்படைத்தது போல தாவீது பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் தன்னை முழுமை சமர்ப்பணம் செய்தார். ஆகவே தான் தாவீதுக்கு நல்ல ஒரு மகன் ஞானவானாய் சாலமோனை கொடுத்து இன்றளவும் கிறிஸ்துவ சந்ததி அவர்கள் வழியாக தான் உருவானது, தாவீதின் வழியாக தான். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நமக்கு சொல்லித்தர எச்சரிக்கை, நம்ம எப்போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முதலாவதாக பாவமிருந்து மனம் வந்தோம். ரெண்டாவதாக நாம் என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட போயிட்டு நம்ம அர்ப்பணிக்கணும். மூன்றாவது ஒரு குறிப்பு இருக்கிறது.
வாசிக்கிறேன். 107:13, திருப்பாடல்கள் 107:13, சங்கீதம் 107:13. நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. அந்த வசனத்தில் தாவீது அரசர் மீண்டுமாக தன்னோட நிலையை அப்படியே வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அவர்கள் தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர், அவர் அவர்களை துன்பத்திலிருந்து விடுதலை செய்தார். காரிருள் சாவின் நிழலில் கிடந்த அவர்களை வெளிக்கொணர்ந்தார். அவர்கள் பிணைத்திருந்த தலைகளை தகர்த்தெறிந்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அவர்கள் உரக்க அவரை நோக்கி கூப்பிடுகிற போது ஆண்டவர்களுக்கு பதிலளித்தார். நாம் ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறையப்படாது என்று சொல்கிறோமே, அந்த நன்மை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் அவரை தேடணும். எப்படி தேடணுமா? பைபிள் சொல்கிற இந்த வார்த்தை என்ன சொல்கிறது? நாம் அவரை நெருக்கடியில் நோக்கி அவரை எப்போதும் கூப்பிடணும் என்று சொல்லும். நெருக்கடி நேரத்தில் மறந்து போயிடக்கூடாது. நெருக்கடியான துன்பத்தான நேரில் அப்போ புலம்பக்கூடாது, முறுமுறுக்கக்கூடாது. ஏன் எனக்கு ஏன் இப்படி செய்துட்டான் ஆண்டவர், ஏன் வாழ்க்கை உண்டு ஏன் இப்படி செய்துட்டான்னு சொல்லி அந்த நேரத்தை இன்னும் தன்னை தாழ்த்தி கொள்ளணும், இன்னும் தன்னை அர்ப்பணிக்கணும், இன்னும் குழந்தை ஒடுக்கிக் கொள்ளணும், ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும், ஆண்டவரே என்று சொல்லி. உங்களுக்கு ஒரு ஆண்டவர் உண்டு. உங்கள் தேவைகளை சந்திக்க, உங்கள் வாழ்விலே காரியங்களை கொண்டு வர உங்களுக்கு ஒரு ஆண்டவர் உண்டு. நீங்கள் சாதாரணமாக நினச்சி விட்டுறாதீங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய அவர் உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் அளவற்ற நன்மைகள் செய்கிறார். தீமையை நன்மையாய் மாற்றுகிற ஆண்டவர். அன்றைக்கு ஆண்டவர் இயேசு ஏன் அநேக அற்புதம் அதிசயம் செய்து கொண்டே நற்செய்தி போதித்து வந்தார் என்று சொல்லி பார்த்தால், எங்கெல்லாம் தீமை இருந்ததோ, எங்கெல்லாம் தீமையினுடைய அந்தகார இருள் இருந்ததோ, எங்கெல்லாம் தீமைக்கு அதிபதியாக சாத்தான் இருந்தானோ, ஒவ்வொரு ஆண்டவர் விரட்டினார், அப்புறப்படுத்தினார், விடுவித்தார். அதிலிருந்து விடுதலை ஆக்கி அவர்கள் என்ன செய்கிறாரு? நன்மை பெற்றுக்கொள்ள முடியாக செய்தார். அவர் நன்மைக்கு அதனால் திரும்பும்படியாக ஒரு வாய்ப்பை அமைந்தது. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சிந்தனை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். இந்த சிங்கக்குட்டிகள் பட்டினிகளுக்கு நேர்ந்தாலும் ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபாடுன்னு சொன்ன வார்த்தை வீணாய் போயிடாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வீணாய் போகாது. அது இப்போது உங்கள் தலைமையில் இறங்குகிறது. 100% உங்கள் வாழ்க்கையில் அதை விடுதலை செய்து ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் விரும்புகிற காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்படியாக, கேட்கிற காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்படியாக, நீங்கள் விண்ணப்பத்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார். ஆண்டவர் அனுப்புகிறார் என்று சொன்னாலுமே அதுக்குள்ள வழிவாசலை திறந்து கொடுக்கிறார். அதுக்கு எதிர்க்கு வர நபர்களை ஆண்டவர் உங்களிருந்து விலக்குகிறார்.
ஆண்டவர் சுற்றி உங்களை பாதுகாத்து நடத்துகிறார். ஒரு சில நேரங்களில் வியாதியின் கொடுமை தாங்க முடியாமல் நம்ம துக்கப்பட்டு நொறுங்கி போயிருக்கிறோமா? இதை 107 சங்கீதத்தில் பார்க்கிறோமே, அவர் தம் வார்த்தையை அனுப்பி உங்களை குணப்படுத்துறார், அழிவிலிருந்து உங்களை காப்பாற்றுவார் என்று சொல்லி. ஆகவே நீங்கள் தேடுகிற போது, நாடுகிற போது வார்த்தை உங்கள் மேலே கடந்து வருகிறது. அந்த பரிசுத்த வார்த்தைகள் உங்கள் மேலே இறங்கி வருகிறது. இப்போ நம்ம பேசுகிற வார்த்தை அவருடைய வார்த்தை தான். அந்த வார்த்தையில் உயிர் இருக்குது. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வருகிற, உங்கள் உள்ளத்தில் கடந்து வருகிற வார்த்தைகளை கேட்கிற போது, தியானிக்கிற போது, வாசிக்கிற போது அந்த வார்த்தையில் இருக்கிற உயிர் உங்களுக்குள்ள உயிர்ப்பை தருகிறது. புது பலனை பெற்றுக்கொள்வீர்கள். சோர்ந்து போன உடலுக்கு புது சக்தியை தருகிற ஆண்டவர் இந்த வார்த்தை அனுப்பி. ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் ஆண்டவரை தேடினால், ஆண்டவரை நாடினால் உங்களுக்கு ஒரு நன்மையும் இனி குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் கூட பட்டினி கூட இருந்தாலும் ஆண்டவர் நீங்கள் பிடிச்சிட்டீங்களே, ஆண்டவர் நம்புறீங்களே, விசுவாசிங்க. ஒரு சகோதரர், கிறிஸ்தவ இல்லாத சகோதரி ஒரு சாட்சி சொன்னார், பிரதர், எங்கள் வீட்டில் யாரும் நான் வந்து கிறிஸ்தவம் கிடையாது, கிறிஸ்துவ நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவங்க. ஆனால் ஒரு முறை எங்கள் வீட்டில் பயங்கர கஷ்டம் வந்தது. பக்கத்து வீட்டில் ஒரு அண்ணாச்சி இருந்தாங்க. அவங்க ஆலயத்துக்கு போகிறவங்க தவறாமல் ஞாயிற்றுக்கு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு போனாங்க. அப்போ எங்கள் வீட்டில் வந்து போன சரி போயிட்டு வான்னு அனுப்பிச்சாங்க. ஏன்னா அங்கே சண்டே கிளாஸில் வந்து சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. அவ்வளோ வறுமை எங்கள் வீட்டில். அப்போ நான் சாப்பிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதுபோல் ஒவ்வொரு வாரமும் நான் போக ஆரம்பித்தேன். போனால் அங்கே போய் இது பைபிள் ஸ்டோரியெலாம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் எனக்கு வயசாக வார்த்தையை கேட்க கேட்க எனக்குள்ளே மாற்றம் வந்தது. அப்போ உண்மையாக ஆண்டவர் யாருன்னு உணர்ந்து கொண்டேன். எங்கள் வீட்டில் இருக்கிற தரித்திரங்களுக்கு காரணத்தை நான் கண்டுபிடிச்சேன். ஆண்டவருடைய அவரை நம்பாமல் நான் ஏதோ நம்பி ஓடிட்டு இருந்தேன். நான் மனிதர்களை சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். பலவிதமான பில்லு சூன்ய மந்திர கட்டுகள் இதெல்லாம் நம்பி ஓடிட்டேன். ஜோசியத்தெல்லாம் நம்பி ஓடிட்டேன். ஆனால் ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவர் மேலே நம்பிக்கை வந்தது, விசுவாசம் வந்தது. என்னை அப்படியே பிடிச்சி கொண்டேன். திருமணம் நடந்தது. போன இடத்துலையே வந்து ஒரு இந்து குடும்பம் தான். ஆனால் ஆண்டவர் அவங்களும் என் வழியாக ஆசீர்வதித்தார். அவங்களும் ஆண்டவருக்கு ஆசீர்வதிக்கப்பட முடியும், ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மாற்றம் அவர்களுக்குள்ளே வந்தது. எனக்குள்ள இருக்கிற தரித்திரங்கள் மாறியது. என்னுடைய பலவீனங்கள் மாறி, எனக்குள்ளே எப்போவுமே பலவீனமான ஒரு ஒத்த தலைவர் வரும், அதெல்லாம் சரியாயிடுச்சு. ஆண்டவர் நான் பிடிச்சி அவரை தேட ஆரம்பித்தேன். என்னுடைய பிரச்சனைகள்லாம் மாறிது, என் கடன் பாரங்கள்லாம் மாறிது என்று சொல்லி சாட்சி சொன்னார். ஹல்லேலூயா. அன்பானவர், அந்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க. இயேசுவே என் மேலே இறக்க வைங்கன்னு சொன்னால் அவனை நம்புகிற விசுவாசம், நீரே என் ஆண்டவர் என்று சொல்லுங்க. அவரை தேடி நாடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவில்லாமல் ஆண்டவர் நிறைவாய் இப்பொழுது உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? யோசேப்பு வாழ்க்கையில் ஆண்டவர் கடந்து வந்து அதிசயம் அற்புதம் செய்தவர். ஏதோ அன்றைக்கு தாவீது வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதம் அதிசயம் செய்தவர். ஒரு அன்னை மேல் வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதம் அதிசயம் செய்தவர். உங்கள் வாழ்க்கையிலும் இன்றை செய்வாராக.
நம்பிக்கையோடு நன்றி சொல்லி அர்ப்பணிப்போமா? கண்களை மூடுவோம். அன்பு தகப்பனே, அப்பா, இது வந்த நேரத்தில் சாமி ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாத வார்த்தையை தியானிக்கிற கேட்ட அன்றைய வாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளும் வார்த்தையை பற்றி இறங்குவதாக சுவாமி. அவள் பலவீன கட்டுகள் உடைவதாக சுவாமி. அவள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக, ஜெபங்களுக்கு பதிலளிப்பதை பெற்றுக்கொள்வாளாக சுவாமி. எது அவளுக்கு அழுத்துகிறதோ சுமையாக அந்த சுமைகளாம் இப்போ இயேசு நாமத்தில் விலகுவதாக. தீமையான மனிதர்கள் தீய நட்பு அனைத்தும் இவளை விட்டு விலகட்டும் சுவாமி. தீய பழக்கங்களை விட்டு அகலட்டும் சுவாமி. தீய விதமான பாவ காரியங்களை விட்டு வெளியேறட்டும் சுவாமி. மனக்கசவுகள் மாறட்டும் ஆண்டவரே. நன்மைகளை பின்தொடரட்டும் சுவாமி. நன்மை எப்போதும் உங்களை சூழ்ந்து இருக்கட்டும் ஆண்டவர். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கு அதிகமாய் செய்தவர்களை ஆசீர்வதியும் திருப்தியாக்கும். ஜெபத்தை எப்போதும் கேட்கிறவர் இப்போது கேட்ட வல்லமை உங்களை இறங்குவதற்கு நன்றி. உங்களுடைய கரங்களை இறங்கி தொடுவதற்காக நன்றி சுவாமி. Touch and heal them Lord. செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நாங்கள் சீக்கிரமாக எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதை பார்க்க, சாட்சியமாக கேட்க, இவர்கள் சொல்ல நீர் வாழ்வில் அதிசயம் அற்புதம் செய்து அவர் ஆசீர்வதியும். நெல் அனைத்து தீமைகளை மாற்றி நன்மை உண்டாக்குவீராக. செய்வதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை இவர்களுக்காக பெற்று உண்மையில் வைக்கும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. பிரியமான அன்பு சகோதர சகோதரர்களே, பிள்ளைகளே, ஏதோ இந்த வார்த்தையை தியானித்த உங்களை ஆண்டவர் தொடர்ந்து ஆசீர்வதிக்கும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சுக் கொள்ளுங்கள். குறிப்பாக Wordgod TV பார்த்த